வணக்கம். அமெரிக்காவில் தொழில் முதலீடுகளை பெறுவதற்காக சென்ற ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது சுற்றுலாவிற்கு சென்று என்ஜாய் செய்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். ஒரு பக்கம் தமிழகத்தில் மோசமான பொருளாதார நிலை, மறுபக்கம் அரசு பணத்தில் சொகுசான வாழ்க்கையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருவதாகவும் இதுவரை ஆயிரத்தி முந்நூறு கோடி முதலீடுகளை பெற்றதாக கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் தற்பொழுது வரை அதற்கான முழுமையான ஒப்பந்தங்கள் போடவில்லை. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதலீடு நிறுவனங்களை பார்த்து அங்குள்ள அதிகாரிகளை சந்தித்து பேசாமல் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் ராஜா அவர்களுடன் தான் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. அமெரிக்காவிற்கு சென்ற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பொம்மையாகத்தான் செயல்படுவதாகவும் அங்கு அவர் பேசாமல் நிற்பதாகவும் ஆங்கிலத்தில் பேசத் தெரியாமலும் தமிழில் பேசத் தெரியாமலும் தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தி விட்டார் என்ற செய்தியும் இணையதளங்களில் வெளியாகி வருகிறது. நேற்று நடைபெற்ற மெக்சிகோவில் மிக முக்கியமான நிறுவன கூட்டத்தின் பொழுது தமிழில் கூட அவரால் ஒழுங்காக பேசவில்லை. ஏனென்றால் தமிழில் அவர் பேசும் பொழுது அப்படியே அவர்களது மொழியில் அவர்களுக்கு கேட்கும். ஆனால் இவர் சரியான தமிழை கூட பேச முடியாதால் அங்கு சூழ்ந்து கொண்ட அதிகாரிகள் இது சரியான பேச்சுவார்த்தையாக தெரியவில்லை என்று அங்கிருந்து சென்று விட்டார்கள். இது தமிழ் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாமல் தற்பொழுது தமிழக அரசு இதை மூடி மறைப்பதாகவும் இணையதளங்களில் வைரலான புகைப்படங்கள் கூடிய செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் எங்கு சென்றாலும் அது ஊழல்தான், எதிலும் ஊழல்தான். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கோடி வரை கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்குத்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருப்பதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் வளமான நகரங்களாக மாற்றி வருகிறோம் என்று கூறி அடிமட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் செயல்பட்டு வருகிறார். மறுபக்கம் ஸ்டாலின் அவர்கள் எதற்கும் புரோஜனம் இல்லாத சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். சென்னையில் பாதுகாப்பு இல்லை, கோயம்புத்தூரில் பாதுகாப்பு இல்லை, மதுரையில் பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கக்கூடிய நிலையில் எப்படி வெளிநாட்டு நிறுவனங்கள் தொழில் நிறுவனங்களை தமிழகத்தில் அமைப்பதற்கு தயாராக முன்வரும், இதை எப்படி நம்புவது என்ற பல்வேறு கேள்விகளும் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மெரினா கடற்கரையில் சைக்கிள்களை ஓட்டி ஸ்டாலின் அவர்கள் சாகசம் செய்வதற்காகத்தான் தமிழர்களது வரியை இவர்கள் செலவிடுகிறார்களா? ஏனென்றால் தமிழர்கள் ஸ்டாலின் அவர்களை முதல்வராக அரியணையில் அமர்த்தியது தமிழக மக்களுக்கு ஏதேனும் நன்மை செய்வார் என்று எதிர்பார்த்துதான். ஆனால் கோபாலபுர குடும்பத்திற்கு மட்டும்தான் நன்மை செய்து வருவதாகவும் இதனால் தமிழகத்தில் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பது பேசும் பொருளாக மாறியுள்ளது.